புது பட டைட்டில் மாதிரி இருக்குதா?
சிறுகதை தலைப்பா.
சினி சினி பட டைட்டில் இல்லை, குடும்பத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு, அதை கூட போய் அட்டன் பண்ணாமல் நம்ம தோழர் சக்தி சக்திவேல் வந்து இந்த மீட்டிங்கில் பேசியிருக்காரு அப்படின்னா அவருக்கு அந்த நம்ம தொடுவானத்தின் மீதும் கலையின் மீதும் எவ்வளவு அன்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம்.
வாழ்க கொழுந்தியா.
நான் நான் கல்யாணம் வீட்டுக்கு போகணும், எங்கள் வீட்டுக்காரங்க கூப்பிட்டா உட்காந்து.
இவங்களும் கல்யாண வீட்டுக்கு போகணும், கல்யாண வீடாவது போயிட்டு சாப்பிட்ற நேரத்துக்கு போனால் கூட போதும். இது அப்படி இல்லையா, விட மாட்டாங்களா வீட்டம்மா?
அது சரி, வளகாப்பு பண்ணு வீடு போய் முதல்ல போகணும்.
கண்டிப்பாக. அதனால் சிறப்பாக பேசினாங்க. இப்போது அந்த ஒரு சிற்பி வந்து சிற்பம் செய்து வச்சுருக்கிறாங்க. அந்த சிற்பக்கூடத்தில் பார்வையாளர்கள்லாம் பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குறிப்பு சொல்கிறாங்க. அந்த மாதிரி மூக்கு கொஞ்சம் நீளமாக இருக்குது அப்படின்னு. அப்போ என்ன சிற்பி என்ன பண்ணார், மறுபடியும் உளியை எடுத்து கொஞ்சம் சரி பண்ணுறாரு. அப்புறம் காது வந்து ஒரு மாதிரியாக இருக்குது இன்னும் அதை சரி பண்ணுறாரு. வயிறு, கால் எல்லாமே சரி பண்ணுறாரு. அப்புறம் பார்த்தா சிற்பம் சிற்பம் மாதிரியே இல்லை. அதனால் இப்போ நம்ம திறனாய்வாளர்கள் சொல்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய பார்வை. எழுத்தாளருக்குன்னு ஒரு இது இருக்கும், என்ன வியூவில் எழுதியிருக்கோன்னு அவங்களுக்கு தான் தெரியும். நம்மளுடைய பார்வை வேறு. அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய வழிகள் எதன் மூலமாக அதை எழுதியிருக்கிறாங்க, அந்த கருத்து எதனால் வந்தது அப்படிங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் வந்து அவங்க அதை மாற்றிக்கணும் அப்படிங்கிறது நம்ம நம்மளுடைய பார்வையில் சொல்லலாம். ஆனால் அவங்க என்ன பார்வையில் எழுதியிருக்காங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். முதல்ல ஒரு வார்த்தை வந்தது, அதுக்கப்புறம் தான் பார்வையை அகண்டமாக்கணும், சிறகை விரிய வனமேனு சொன்னீங்க. ரைட்டு, சந்தோஷம். இந்த இது வந்து இந்த இலக்கிய பேரவை வந்து எல்லாருக்குமானது, பொதுவானது. உங்களுடைய திறமைகளை நீங்கள் வந்து வளர்த்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பேருமே ஐயாவும் சொன்னாங்க, தோழரும் சொன்னாப்புல, நாங்கள் இப்போ புதுசாக பண்ணுறோம் அப்படின்னு. இது ஒரு மேடை, பயிற்சி மேடைன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனாலும் கட்டுப்பாடுடன் கூடிய சுதந்திரம் இதில் இருக்குது. அது எல்லாரும் எதையும் எல்லாருமே எதையும் எல்லாரும் எல்லாத்தையும் பேசிட முடியாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு இதில் ஒரு வரையறைக்கு உட்பட்டு பேசினா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் இதை வந்து நீங்கள் எல்லாருமே பயிற்சி மேடையாக கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். அடுத்ததாக அருட்தந்தை அவர்கிட்ட பேசும்போது சொன்னாங்க இன்னொரு விஷயம், அந்த புத்தகத்தை நான் முழுமையாக படிக்கலை. ஏன்னா ரெண்டு புத்தகம் தான் கொடுத்தாங்க, ரெண்டுமே ரெண்டு பேரும் கொடுத்தாச்சு. எங்களுக்கு வாசிக்கிறது ஒரு புத்தகமே இல்லை, ஃபைல் காப்பி. அதனால் அடுத்து வர்றவங்க ஒரு மூணு புத்தகம் இல்லை நாலு கொடுத்தா கூட நல்லாயிருக்கும். ஏன்னா நான் நானும் நம்ம செயலாளர், நான் இல்லைன்னா அவர் கூட வாசிப்பார். நான் எதையும் படிக்கலை. எனக்கு இல்லை சொல்கிறேன், இது வந்து லிமிட்டட் காப்பீஸ் இருக்குது, அதனால் அந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஃபாதர்கிட்ட ரெண்டு கொடுத்தாங்க, ஒன்று ஃபாதர்கிட்ட கொடுத்துட்டேன், ஒன்று அவங்ககிட்ட வந்து ஏற்கனவே இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் அவங்க அதை வாசித்துட்டாங்க. நானும் ரெண்டு வார்த்தை பேசுகிறேன் அப்படின்னாங்க. அதனால் இப்போ அருட்தந்தை அவர்கள் அந்த நூல் குறித்து சுருக்கமாக விரிவாக,
சுருக்கமாக விடுவாங்க.
நேரம் குறைவு.